ஹர்திக் பாண்டியா சோலி முடிந்தது. ஆப்பு வைத்த ஜடேஜா. இக்கட்டான நிலையில் பிசிசிஐ. அடுத்த ட்விஸ்ட் ரெடி. ஹர்திக் பாண்டியா இந்திய T20 அணியின் கேப்டனாக வருவதில் மேலும் ஒரு சிக்கலாக ரவீந்திர ஜடேஜா வந்துள்ளார். கடந்த 2022 T20 உலகக்கோப்பை தொடருக்கு பின் இந்திய T20 அணியில் இருந்து கேப்டன் ரோஹித் சர்மா விலகியே இருந்தார். அதனால் T20 அணிக்கு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வீரர் அணியின் கேப்டனாக செயல்பட்டனர். இதன் முடிவில் ஹர்திக் பாண்டியா தலைமையில் இந்திய அணி 2024 T20 உலகக்கோப்பையில் களம் காணும் என்ற தகவல்கள் சில மாதங்கள் முன்பு வரை இருந்தது. ஆனால் பாண்டியா காயத்தால் சில மாதங்கள் கிரிக்கெட்டில் இருந்து விலகி இருக்கும் நிலையில் ரோஹித் சர்மா அணியின் கேப்டனாக நியமிக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. அதே சமயம் ரோஹித் சர்மா ஒரு வீரராக மட்டுமே அணியில் செயல்படுவார். வேறு ஒருவரை T20 அணியின் கேப்டனாக பிசிசிஐ நியமிக்கும் எனவும் சில தகவல்கள் உள்ளன. இந்த நிலையில் பாண்டியா காயத்திலிருந்து குணமடைந்தால் அவர் கேப்டனாக வருவாரா என்பதில் சந்தேகம் எழுந்துள்ளது. சில வாரங்கள் முன்பு நடைபெற்ற ஆஸ்திரேலியா மற்றும் தென்னாப்பிரிக்க T20 தொடர்களில் சூரியகுமார் யாதவ் கேப்டனாக சிறப்பாக செயல்பட்டார். இடையே தென்னாப்பிரிக்க தொடரில் ரவீந்திர ஜடேஜா துணை கேப்டனாக நியமிக்கப்பட்டதோடு சூரியகுமார் கடைசி T20யின் போது காயத்தால் விலகிய போது கேப்டனாக செயல்பட்டார். சூரியகுமார் யாதவ் T20 கிரிக்கெட்டில் உலகின் நம்பர் 1 பேட்ஸ்மேனாக இருக்கிறார். ரவீந்திர ஜடேஜா அணியில் தவிர்க்க முடியாத ஆல்ரவுண்டர் மற்றும் அணியில் விராட் கோலி, ரோஹித் சர்மாவுக்கு பின் மூத்த வீரர். மறுபுறம் பாண்டியா நல்ல ஆல்ரவுண்டர் என்ற போதும் அடிக்கடி காயத்தில் சிக்கிவிடுகிறார். ஆனால் ஜடேஜா தன் கிரிக்கெட் வாழ்வில் காயத்தால் விலகிய நாட்கள் மிகவும் குறைவு. இந்த காரணங்களால் ரோஹித் சர்மா T20 அணியின் கேப்டனாக விரும்பவில்லை என்றாலோ அல்லது அவருக்கு பின்போ சூரியகுமார் யாதவ் அல்லது ரவீந்திர ஜடேஜா தான் கேப்டனாக வருவார்கள் என கூறப்படுகிறது. அதிலும் ரவீந்திர ஜடேஜாவுக்கு தற்போது அரசியல் செல்வாக்கு உள்ளது. எனவே அவரை தாண்டி ஹர்திக் பாண்டியா இந்திய அணியின் கேப்டனாக ஆவது சற்று கடினமே.